ஏப்பா ரவி, நெசமாவே கௌரி அம்மாவை நீ தான் அனுப்பி வச்சியாப்பா? என்னால நம்பவே முடியலையே.
ஏங்க அவன் அனுப்பி வச்சதை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு சொல்லுறேன், அதுக்கும் மீறியும் அவன்கிட்ட நீங்க உண்மையாவான்னு கேக்குறீங்க. அப்ப என் பேச்சுக்கு என்ன மரியாதை இந்த வீட்ல?
இவன் பத்மா, நீ ஏன் இப்ப இவ்ளோ கோவப்படுத? இல்லம்மா, நம்ம ரவி அந்த டைப் இல்லம்மா. ஒருவேளை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம் இல்லையா, அதனாலதாம்மா கேக்குறேன். நீ ஏன் இப்ப கோவப்படுத?
நான் எல்லாம் நல்லா தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். இவன் அனுப்பி வைக்கிறது என் கண்ணால பார்த்தேன். இதுக்கு மேல என்ன சாட்சி வேணும்? ஓஹோ, உங்க வளர்ப்பு பிள்ளையை உங்களால விட்டு கொடுக்க முடியலையா?
ஐயா, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேணாம். நான் தான் சொல்றேன் இல்லையா, நான் தான் கௌரிமாவை அனுப்பி வச்சேன். அவ குமாருங்கிற ஒரு பையனை காதலிச்சா. அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு அவ ரொம்ப பயந்தா. சோ அதனால எனக்கும் என்ன செய்யணும்னு தெரியல. அதனால தான் அவனை அவள அவளை அவன் கூடயே அனுப்பி வச்சுட்டேன்.
ரவி, நீ உண்மையை பேசுறேன்னா எவ்வளவு தெளிவா பேசுவேன்னு எனக்கு தெரியும். நீ இப்ப எவ்வளவு தடுமாறி தடுமாறி பேசுறேன்னு பாரு. இதுல இருந்தே தெரியுது நீ போய் தான் சொல்றேன்னு.
ஓ, அப்ப அவன் நல்லவன், நான் கெட்டவளா? அவன் தான் அனுப்பி வச்சான்னு பார்த்து வந்து சொல்றேன். இன்னுமே நீங்க அவன் நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப எனக்கு இந்த வீட்ல மரியாதையே இல்லைல. ம், இப்ப ரெண்டுல ஒரு முடிவு பண்ணுங்க. ஒண்ணு நான் இந்த வீட்ல இருக்கணும், இல்ல அவன் இந்த வீட்ல இருக்கணும். உங்களுக்கு யார் முக்கியங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இம்மா பத்மா, நான் அப்படி சொல்ல வரலம்மா, கொஞ்சம் சொல்ல வரத புரிஞ்சுக்கோ. ஏன்
அண்ணே, அண்ணி தான் இவ்வளவு சொல்றாங்களேனே, இவன் தான் அனுப்பி வச்சானே, அப்புறம் எதுக்கு நீங்க இவனுக்கு பறிஞ்சு பேசுறீங்க? ம், முதல்ல இந்த நாயா வீட்டை விட்டு பத்தி விடுங்கண்ணே.
இது பாரு சாந்தி, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீ என்ன கூட பேசுறவ? ம், அவனை பார்த்து நாயின்னு சொல்ற? உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது?
ஏங்க இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
என்ன சொல்ல வரேன்னா தீர விசாரிச்சுட்டு தான் முடிவெடுப்பேன்னு சொல்றேன். ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்லாதீங்க.
நீங்க என்னமோ செய்யுங்க, என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இந்த இடத்துல நிக்க எனக்கு விருப்பம் இல்ல, நான் போறேன். நான் சொன்ன முடிவை நீங்க எடுக்கலைன்னா நான் இந்த வீட்டுல இருக்க முடியாது என்னால. அதையும் பாத்துக்கோங்க.
என்ன முடிச்சுட்டு நிக்கவ? நீ உன் ரூமுக்கு போ.
ஆமா, இந்த ரவி என்ன தப்பு செஞ்சாலும் இவனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுங்க, எனக்கு என்ன?
அண்ணே, எனக்குமே இதுல நம்பிக்கை இல்லைண்ணே. நம்ம ரவி அப்படி ஆள் கிடையாது. இது என்ன நம்ம கொஞ்சம் விசாரிக்கணும்னே.
ரவி இங்க வா.
சொல்லுங்க பெரியயா.
நெசமாவே கௌரிமாவை நீ தான் அனுப்பி வச்சியா? என் கண்ணை பார்த்து சொல்லு.
ஆமா பெரியயா, நான் தான் அனுப்பி வச்சேன்.
ஏ ரவி, நீ கொஞ்சம் கூட யோசிக்கலையா? என் குடும்ப மானம் என்ன ஆகும்னு யோசிக்கவே இல்லையா? என்னால இன்னும் கூட உன்னை நம்ப முடியலடா. என் பொண்டாட்டி என்னை தலையில அடிச்சு சொல்லிட்டு போறா. இப்ப நான் என்னதானே செய்யறது?
சாரி பெரியா, என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் செஞ்சது தப்பு தான். இனிமேல் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன். ரவி, நீ ஏன் இப்படி பேசுற? நீ இப்படி ஆளே கிடையாது ரவி. எங்களுக்கு தெரியாதா? யாருக்காவது பயந்து கண்டா நீ இப்படி செய்யறியா? என்னங்கிறத ஓப்பனா சொல்லு ரவி. நீ சொன்னாதானே நம்ம முடிவெடுக்க முடியும். இல்ல சித்தி, நான் உண்மைதான் சொல்றேன். நான் தான் கௌரி அனுப்பி வச்சேன். ஏப்பா ரவி, எங்க அண்ணன் எவ்வளவு கவலைப்படுவாருன்னு உனக்கு தெரியாதா? ம், அந்த அப்பா அம்மா இல்லாத பிள்ளைய எங்க அண்ணன் எப்படி வளர்த்தாரு நீயும் பாத்தில. அவளை கட்டி கொடுக்குற உரிமை கூட எங்க அண்ணனுக்கு இல்லைன்னா எப்படி? சரி, அவ காதலிச்சான்னு சொல்றீங்க, அது எங்க அண்ணன் கூட வந்து சொல்லிருக்கலாமே. இப்படி கல்யாண தண்ணிக்கு ஓடி போக வேண்டிய அவசியம் என்ன? ம், இதெல்லாம் அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? இப்ப வெளியில மண்டபத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா என்ன பேசுவாங்க?
விடு சின்னவனே, நம்ம பேசுறதெல்லாம் அவன் காதுல ஏறுற மாதிரியே எனக்கு தெரியல. ம், எல்லாம் விதி.
சரி ரவி, நீ தான் செஞ்சேன்னு சொல்றீல, எனக்காக நீ இன்னொன்னு செய்ய வேண்டியிருக்கும்.
அச்சோ பாவம் ரவி, நான் செஞ்ச தப்புக்கு இப்ப எல்லார்கிட்டயும் அவன் திட்டு வாங்கிட்டு இருக்கான்.
சொல்லுங்க பெரியய்யா, என்ன செய்யணும்?
தயவு செய்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு.
அப்பா என்னப்பா சொல்றீங்க? அம்மா தான் புரியாம பேசுறாங்க, நீங்களும் அப்படியே சொல்றீங்களே.
என்ன வேற என்னமோ செய்ய சொல்ற? இவன் தான் சொல்றானே தெளிவா, கௌரி நான் தான் அனுப்பி வச்சேன்னு. அப்ப அனுப்பி வச்சுதான் ஆகணும்.
அப்பா இல்லப்பா, ரவி அனுப்பல.
நீ நீ அமைதியா இரு. இது எனக்கும் பெரியயாக்கும் உள்ள பிரச்சனை, இதுல நீ தலையிடாத.
ரவி,
இது என் மேல சத்தியம் சாலினி, நீ யார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்லக்கூடாது.
ஏன்டா ரவி இப்படி பண்ற? இந்த பிரச்சனை பெருசாச்சுன்னா உன்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க ரவி.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ அமைதியா இரு. பெரியா, அந்த ஒரு தடவை நீங்க என்னை மன்னிச்சுக்கோங்களேன். இனிமேல் இப்படி ஒரு தப்பு நடக்காதுன்னு நான் வந்து சொல்றேனே.
முடியாது ரவி, தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். நீ இப்ப வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். இல்லைன்னா என்னோட பத்மாவை என்னால சரி பண்ணவே முடியாது. அவ இப்ப ரொம்ப கோவத்துல இருக்கா. நான் உன்னைய நம்பி அவகிட்ட எதிர்த்து பேசினேன் பாரு, என்னைய தான் சொல்லணும்.
இதுதான் உங்க முடிவுனா நான் வீட்டை விட்டு போயிடுறேன் பெரியய்யா.
ரவி என்னடா சொல்ற?
ஷாலினி, நீ அமைதியா உள்ள போ.
அப்பா ப்ளீஸ் பா, ரவியை வெளியே அனுப்பிடாதீங்க. பாவம் பாவன், அவன் என்னதான் செஞ்சிருந்தாலும் கௌரி அக்காவுக்காக தானே செஞ்சான், இந்த வீட்டு பொண்ணுக்காக தானே செஞ்சான். ஏன்பா நீங்க அதை யோசிக்க மாட்டீங்க? கௌரி அக்கா அவளா ஓடி போயிருந்தானா என்ன பண்ணிருப்பீங்க? பாவம் நம்ம ரவிக்கு தெரிய போய் அவன் அனுப்பி வச்சிருக்கான். அப்பா ப்ளீஸ்ப்பா, இந்த ஒரு தடவை ரவியை மன்னிச்சிருங்களேன். அவன் இனிமேல் இப்படி நடக்காதுன்னு சொல்றான்ல.
ஷாலினி, நான் உன்னை உள்ள போன்னு சொன்னேன்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இவ்வளவு முதல் நீ உள்ள கூட்டிட்டு போ.
சரிங்க அண்ணே, இந்த கூட்டிட்டு போறேன். ஏம்மா ஷாலினி, பெரியவங்க பேசுறாங்கல்ல, வாமா நம்ம உள்ள போவோம். ரவி அவனே செஞ்சேன்னு சொல்லுதான், நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு? உங்க அம்மா வேற கோவமா இருக்காங்க, எல்லா பக்கமும் யோசிக்கணுமா இல்லையா? கொஞ்சம் தனியட்டும், இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வா நம்ம வீட்டுக்குள்ள போவோம். வா ஒரு ரூமுக்கு போ நீ.
அத்தை நீங்களுமா? நீங்க கூட புரிஞ்சுக்கலையா?
ஏம்மா ஷாலினி, எனக்கு புரியுது, புரியுறதுனால தான் நான் சொல்றேன். கொஞ்சம் இந்த விஷயத்தை ஆற போடுவோம், அதுக்கப்புறம் நம்ம நிதானமா முடிவெடுத்துக்கலாம். இப்போதைக்கு உங்க அம்மையை வேற சமாளிக்கணும்ல. எங்க அண்ணன் பாவ எத்தனை எத்தனை பக்கம் தான் யோசிப்பாரு. நீ வா, ஒரு ரூமுக்கு போ.
இன்னும் ஏன் இங்கே நிக்கிற? கிளம்பு. அதான் சொல்லிட்டியே நீ வெளியில போறதுக்கு தயாரா இருக்குன்னு. கிளம்பலாம்.
டேய் அதான் அவரே சொல்லிட்டார்ல, கிளம்பு. அப்புறம் என்ன இன்னும் இங்க திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிற? எப்ப ரவி, ஏன் இங்க நிக்கிற? எதுக்கு எல்லாரும் உன்னை திட்டிட்டு இருக்காங்க? ம், திட்டாம அப்புறம் கொஞ்சம் வாங்களோ? கல்யாண பொண்ண வேற ஒரு பையனோட பத்தி விட்டுட்டான் இவன். ம், இப்ப நாங்களாம் யார் மூஞ்சில போய் முழிக்கிறது? எங்களுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா இது?
அம்மா பேசாம வாமா, நம்ம போவோம்.
ரவி, இவங்க என்னடா சொல்றாங்க? கௌரி நீ அனுப்பி வச்சேன்னு சொல்றாங்க, ஆனா நீ அனுப்பி வைக்கலையேடா.
அச்சோ, அம்மாக்கு எப்படி இது தெரியும்? அம்மா ஒருவேளை பார்த்துருப்பாங்களோ?
என்ன ராணி சொல்லுற? இவன் அனுப்பி வைக்கலனா வேற யார் அனுப்பி வச்சான்? என் கண்ணால பார்த்தேன்னு சொல்ற, நீ என்னடானா இவன் அனுப்பி வைக்கலன்னு சொல்ற? எம்மா நீங்க பணக்காரங்க தான், நாங்க ஒண்ணுமே இல்லாதவங்க தான், ஒத்துக்கிறோம். ஆனா அதுக்காக பெரிய இடத்துல செஞ்ச தப்பெல்லாம் எங்க தலையில போடணும்னு நினைக்காதீங்க. என் பிள்ளை ஒண்ணும் அவங்கள அனுப்பி வைக்கல, என் கண்ணால பார்த்தேன். நானும் தான் என் கண்ணால பார்த்தேன்.
இம்மா நீ பேச்ச குறமா, வா நம்ம கிளம்புவோம்.
என்னடா ரவி, நீ செய்யாத தப்பெல்லாம் செஞ்சேன்னு சொல்றாங்கடா, நீ என்னடா இப்படி இருக்க?
அம்மா நான் தான் சொல்றேன்ல, நீ ஒழுக்கமா என் கூட வந்துரு, இல்லைன்னா நான் உன் கூட பேசவே மாட்டேன் பாத்துக்கோ.
ஐயா பெரியய்யா, நீங்களும் என் பிள்ளை தான் தப்பு செஞ்சான்னு நினைக்கிறீங்களா?
வேற என்னம்மா செய்ய சொல்ற ராணி? அவனே சொல்றான் நான் தான் அனுப்பி வச்சேன், நான் தான் அனுப்பி வச்சேன்னு. இதுக்கு மேல என்னால என்ன பண்ண முடியும் சொல்லு?
அம்மா வாமா போலாம். இங்க இருந்து மேலும் மேலும் அசிங்கப்படுத்தாதம்மா, வாமா போலாம்.
டேய் என்னடா சொல்ற? செய்யாத தப்ப தலையில போட்டுக்கிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு ஏன்டா போனோம்? நம்ம இந்த வீட்டை விட்டு போயிருவோம், நான் வேணான்னு சொல்லல. ஆனா ஏன்டா நீ செய்யாத தப்ப செஞ்சேன்னு சொல்ற?
அம்மா உனக்கு நான் சொல்றது புரியலையா? நான் தான் செஞ்சேன்னு சொல்றேன்ல. வா கிளம்புவோம். சரிங்க பெரியா, நாங்க கிளம்புறோம். உங்க பேருக்கு களங்கம் உண்டாக்குனதை தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. என்னால் அது மட்டும் தான் கேட்க முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியல. சரி பெரியா, உடம்ப நல்லா பாத்துக்கோங்க, நாங்க கிளம்புறோம்.
டேய் சின்னவனே, கிளம்ப சொல்லு. என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லு.
சோ முத கிளம்புங்க. நாங்க அடுத்து எம்பிட்டு அசிங்கப்பட போறோமோ தெரியல. முத போய் தொலைங்க வெளியில.
அம்மா வாமா, அம்மா வாமா, வந்து இந்த டெஸ்க்ல உட்காரு. ரொம்ப தூரமா நடந்து வந்தாச்சு, உனக்கு கால் ரொம்ப வலிக்கும்ல. வா வந்து இந்த டெஸ்க்ல வந்து உட்காரு வாமா.
பேசாதடா என்கிட்ட. எந்த தப்புமே செய்யாம நீ ஏன்டா உன் தலையில தப்பு தூக்கி போட்டுக்கிட்ட? அந்த ஷாலினி தானே அனுப்பி வச்சா, நான் பார்த்தேன்டா.
அம்மா நீ பாத்தியா? சரிம்மா விடுமா. ஷாலினி செஞ்ச தப்பு பெரியாவுக்கு தெரிஞ்சா தாங்க மாட்டாருமா. அதனால தான் அதை தூக்கி என் மேல போட்டுக்கிட்டேன். ப்ளீஸ்மா, நீ தயவு செய்து இதை யார்கிட்டையும் சொல்லாத. நீ நம்ம அப்பாட்ட கூட சொல்லக்கூடாது. ஊர்ல இருந்து அவர் எப்போ வருவாருன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி அவருக்கு ஃபோன் பண்ணி நம்ம வேற வீடு பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு தான் வர சொல்லணும். நீ அவர்கிட்ட கூட இந்த உண்மையை சொல்லக்கூடாதுமா.
டேய் என்னடா சொல்ற? அந்த வீட்ல தான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி என் வாயை அடைச்சிட்ட. என் புருஷங்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. என் வீட்டுக்காரர் வர விட்டுண்டா, வரவும் நான் அவர்கிட்ட சொல்லத்தான் செய்வேன். பெத்த தகப்பன்ட்டையும் கெட்ட பேர் வாங்கிக்கலான்னு பாக்குறியா? அதை விட பாவம் வேற எதுவுமே கிடையாதுடா. அவர்கிட்ட நான் சொல்லதான் செய்வேன்.
சரிம்மா தாயே, நீ சொல்லிக்கோ, உன் புருஷன்கிட்ட நீயே சொல்லிக்கோ. இப்போ வா வந்து உட்காரு. உன்னோட பொண்ணான பாதங்கள் வலிக்கும் இல்லையா? வா வந்து உட்காரு வா.
எப்படா ரவி இந்த கஷ்டத்துல கூட சந்தோஷமா இருக்க மாதிரி உன்னால நடிக்க முடியுது? ம், உன் மனசுல எவ்வளவு வேதனை இருக்குன்னு எனக்கு தெரியும்டா ரவி. ஏன்டா இப்படி இருக்க? உன்னோட நல்ல மனசு தான்டா உன்னை அழிக்குது. அத முத நீ புரிஞ்சுக்கோ.
ஏமோய் இங்க பாரு, என்னை பார்த்தா என்ன கஷ்டப்படுற மாதிரியா தெரியுது? நான் இப்ப சந்தோஷமா தான் இருக்கேன். நீ முதல்ல வா வந்து அங்க உட்காரு. இங்க பாருமா, அப்பாவுக்கு ஃபோன் போட்டு பேசல இப்படிலாம் உம்முன்னுலாம் பேசக்கூடாது சரியா? அப்பா இங்க வரந்த நிற்கும் நம்ம இப்படி வெளியே வந்தது அப்பாவுக்கு தெரிய வேணாம். தயவுசெய்து அதையாவது நான் சொல்றதை கேளு. அங்க இருக்கிறப்பயே அவருக்கு நம்ம இப்படி சொன்னோம்னா அவர் வேற டென்ஷன் ஆயிட்டு இருப்பாரு. அவர் வரட்டும், வந்த பிறகு நம்ம சொல்லிக்கலாம். ம்,
சரிடா ரவி.
இங்க உட்காந்துருமா, நான் வந்துடுறேன்.
ம்.
நீ சொல்றது உண்மைதாம்மா. என்னால் எப்படி நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும்? அந்த வீட்டை விட்டு வந்தது எனக்கு இன்னும் வலிக்குதுமா. இனிமேல் பெரியாவை பார்க்க முடியாது, ஷாலினியை பார்க்க முடியாது, பேச முடியாதுன்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே உயிரே போன மாதிரி இருக்கு. இதெல்லாம் நான் யார்கிட்ட சொல்லி ஆள முடியும்? எல்லாம் என்னோட வேதனையை நான் எனக்குள்ளேயே வச்சுக்கணும். வெளியில காமிச்சா நீயும் தாங்க மாட்டே, அப்பாவும் தாங்க மாட்டாரு. அப்பா இங்க இருந்தாலாவது பரவாயில்ல, அவரும் வெளியூர்ல இருக்காரு. அவருக்கு இங்க வர நினைக்க இந்த விஷயம் தெரியவே கூடாது.
டேய் ரவி, அங்க தனியா உட்கார்ந்து என்னடா செய்ற?
<laughs> ஒண்ணும் இல்லம்மா, நம்ம இப்ப எந்த வீட்டு போய் பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வாடகைக்கு ஏதாவது வீடு கிடைக்குதான்னு பார்க்கணும்ல, அதான் எங்க போலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வேற ஒண்ணும் இல்ல.
டே ரவி, அம்மா கிட்டே போய் சொல்றீல்லடா நீ. என் பிள்ளைய பார்த்தா எனக்கு தெரியாதா என் பிள்ளை எதை நினைச்சு வேத வேதனைப்படுதுன்னு?
ஏமா அப்படியெல்லாம் இல்லம்மா, நீ ஏன் கற்பனை பண்ணாத.
டேய் எனக்கு தெரியும்டா, அந்த பொண்ணு ஷாலினிய உனக்கு பிடிக்கும் தானே?
என்னம்மா சொல்ற? அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எனக்கு தெரியும்டா ரவி, பொய் சொல்லி மறைக்கணும்னு நினைக்காத. எனக்கு தெரியும் நீ அந்த அந்த ஷாலினிய காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் ஒன்னு சொல்றேன் கேளு ரவி, நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சு ஏமாந்துக்கிட்டு இருக்க. அந்த ஷாலினி பொண்ணுக்கு உனக்கு உன் மேல உண்மையாவே பாசம் இருந்திருந்தா அவ அவங்க அப்பாட்ட உண்மையை சொல்லி உன்னை காப்பாத்திருப்பாளே. இப்படி உன்னை வீட்டை விட்டு பத்துறதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த மாதிரி ஒரு சவகாசமே நமக்கு வேண்டாம் ரவி. தயவு செய்து அம்மா சொல்றத கேளுப்பா.
அம்மா நீ நினைக்கிற மாதிரி ஷாலினி கிடையாதுமா. அவ உண்மையை சொல்லத்தான் வந்தா. நான் தான் அவளை உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
இப்படியே சொல்லிட்டு திரி, என்னதான் நடக்க போதோ எனக்கு பயமா இருக்கு நினைச்சாலே.
அம்மா சரி விடுமா, நம்ம போய் இப்ப வீடு தேடுற வேலையை பார்ப்போம். தயவுசெய்து இந்த பேச்சை விடு இதோட.
இப்படியே எதையாவது சொல்லி என் வாய் அடைச்சிரு.
சரிம்மா, நீங்க கொஞ்ச நேரம் உட்காந்துரு, நான் போய் ஏதாவது வீடு வாடகை கிடைக்குதான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ம், வந்து உன்னையும் கூட்டு போறேன். என்னம்மா?
சரிடா.
ஆ, ரோட்டுக்கு அந்த பக்கம் ஏதோ வீடு இருக்க மாதிரி தெரியுது. அங்க டூலெட் போர்டு தான் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பேசாம அங்க போய் கேட்டு பார்ப்போம்.
டி ரவி, வீடு தானே பார்க்க போறேன்னு சொன்னேன், இப்ப எதுக்குடா ரெஸ்டாரண்ட் கூட்டு வந்திருக்க?
ஏமாய் வீடெல்லாம் பார்த்துட்டேம்மா. வாடகைக்கு ஒரு வீடு இருந்துச்சு, அது பார்த்தாச்சு. இப்போ உனக்கு எப்படியும் பசிக்கும்ல, அதான் ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட்டுட்டு போவோம் வீட்டுக்குன்னு பார்த்தேன். நீ வீட்டுக்கு போய் சமைச்சா ரொம்ப நேரம் ஆகும், அதனாலதான்.
அதுவும் நல்லதுதான்ப்பா. எனக்கும் அப்பதையே லைட்டா தலை கிருகுன்னு சுத்துற மாதிரி இருந்துச்சு. வயசாயிடுச்சுல, பரவாயில்ல என் பிள்ளை இவ்வளோ தூரம் யோசிக்கிறியே.
அம்மா பேசின போதும், பேசாம சாப்பிடுமா.
சரிப்பா கொண்டு வரட்டும், சாப்பிடுவோம். இப்போ என்ன டேபிள் ஏத்திங்க முடியாதுக்காக?
ஏம்மா உன்னோட பெரிய காமெடி தான் போமா.
நீ இப்படி சிரிக்கையில எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா ரவி. நீ எப்பயுமே இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்டா.
எங்க அம்மா ஆசைப்பட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா? இப்ப என்ன உனக்கு எப்பயும் சிரிச்சிட்டே இருக்கணும். ஆ, சிரிச்சிட்டே இருக்கேன். ஏம்மா என்ன வெறிக்க வெறிக்க பார்க்க? எப்படி நம்ம புது வீடு நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்காமா?
ம் பிடிச்சிருக்குப்பா ரவி, சூப்பரா இருக்கு. நம்ம தனியா வந்ததே இல்லை இல்லை இது வரைக்கும். எத்தனை வருஷமா அந்த வீட்டில் இருந்திருக்கோம். எனக்கு இதுவே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு ரவி.
சரிம்மா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன். ம்.
சரிப்பா, நீ போய் படுத்து ரெஸ்ட் எடு.